சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனல்ல தனிப்பட்ட அரசியல்வாதிகளுக்காக ஒரு தனி நபருக்கான பதிவு நம்ம எதுவுமே பதிஞ்சதில்லை. இன்னைக்கு பதிகிறோம். உண்மையான ஒரு இரண்டு சம்பவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசை. நேற்று தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டார் அப்படிங்கிற துக்கமான செய்தி கேட்டதிலிருந்து அது என்னமோ நம்ம வீட்டில் அந்த இழப்பு நடந்தது மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறப்பு எல்லாருக்கும் ஒரு சம்பவம் தான். ஆனால் இறப்பு ஒரு சில பேருக்கு தான் சரித்திரமாக மாறும். கேப்டனுடைய இறப்பு கிட்டத்தட்ட ஒரு சரித்திரம் போல மாறி இருக்கு. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் அணிவகுத்து அவருடைய சடலத்திற்கு அஞ்சலி செலுத்த காத்திருக்கும் போது உண்மையிலே நம்மளுடைய கண்கள் எல்லாம் கலங்கி குளமாகி விட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த சமூகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா அரசியல் என்று தேவைப்படுகிறது. நம்ம அரசியலுக்கு வந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்திற்காக அரசியலுக்கு வந்தவர் தான் கேப்டன் அவர்கள். இங்க அரசியல் மாற்றம் வராம மக்களுக்கு எந்த நல்லதுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு அவர் வந்ததுனால அரசியலுக்கு வந்தாரு. அரசியலுக்கு வந்து அரசியல்ல அரசியலே பண்ணாத ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி அப்படின்னாலும் கேப்டன் தான். திரையில நடிச்சுட்டு தரையில ரியாலிட்டி நடிக்கவே தெரியாத ஒரு அற்புதமான மனிதர் தான் கேப்டன். என்னடா இப்படி பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அவரால் பயனடைந்தவங்க எத்தனையோ பேர் அப்படின்னு இன்னைக்கு செய்திகள்ல நம்ம பேட்டிகள்ல பார்க்கும்போது அபூர்வமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. ஆனா இந்த தமிழ் சமூகம் அவரை எந்த நிலைமையில தள்ளி இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்மளே நாமளே திரும்பி பார்த்து வெட்கப்பட்டுக்கணும். அந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு அவரை நம்ம தள்ளியிருக்கோம். குறிப்பா இதுல முக்கிய பங்கு இப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஊடகங்கள், கேவலமான ஊடகங்கள். அவர் தன்னுடைய ரியாலிட்டி நடிக்கவே தெரியாத ஒரு நல்ல மனிதர் பொது வெளியில. அதனால அவர் அவராகவே வாழ்ந்ததுனால அவர் எப்படி வாழ்ந்தாரோ அந்த ரியாலிட்டி தான் பொது வெளியில. நம்மளை யாரும் பார்க்குறா, மீடியா பார்க்குது, அவங்க பார்க்குறாங்க, இவங்க பார்க்குறாங்கன்னு இல்லாம நிதர்சனமாக அழகாக வாழ்ந்ததுனால அவரை ஃபோக்கஸ் பண்ணியே நாக்கை துருத்திட்டாரு, அடிச்சிட்டாரு, கையை ஓங்கிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, வேட்டியை மடிச்சு கட்டிட்டாரு, இப்படியெல்லாம் செய்திகளை போட்டு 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 அவருடைய இமேஜை டவுன் பண்ண செய்த வேலைகள் நிறைய. அரசியலில் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவுக்கு முக்கிய காரணம் அந்த ஊடகங்கள் அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. அரசியலுக்கு வந்தப்ப தன்னை எதிர்த்து கேவலமாக பேசிய நகைச்சுவை நடிகர் வடிவேலுவை குறித்து எந்த இடத்திலுமே அவர் வந்து எதை குறித்தும் பதிவு பண்ணவே கிடையாது. ஒரு அப்செக்ஷன் இல்லை, வடிவேலு திட்டி நான் தாண்டா உனக்கு உதவி பண்ணேன், ஆரம்பத்தில் நீ கஷ்டப்படும்போது சின்ன கவுண்டர் படத்தில் உனக்கு நான் தாண்டா 5 செட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், இன்னைக்கு நீ என்னை எதிர்த்து பேசுறியான்லாம் எந்த இடத்துலையுமே பேசாத ஒரு நல்ல அற்புதமான ஒரு மனிதர். காலையில் இந்த டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என் கண்களில் கண்ணீர் வந்துருச்சு அவர் செய்த பல செயல்களை பார்க்கும்போது. நடிகர் லிவிங்ஸ்டன் வந்து பேசும்போது சொன்னார், நான் வெறும் ஆயிரக்கணக்கில் தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், 10,000 15,000 இப்படி தான் படத்துக்கு வாங்கிட்டு இருந்தேன். நான் ஒரு கதாசிரியராக வரணுங்கிறது என்னுடைய ஆசை. ஆனால் என்னை ஒரு நடிகனாக மாற்றினது விஜயகாந்த் அவர்கள் தான். முதல் முதல்ல என்னை ஒரு படத்தில் நடிக்க வச்சு 8 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி கொடுத்தாரு. என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத நிகழ்வு அது. அப்போ நான் சொன்னேன், எங்கள் அம்மா கிட்ட நான் பெரிய நடிகனாக வந்து லட்சக்கணக்காக சம்பாதிப்பேன்னு சொல்லியிருந்தேன், அவங்க அதை நம்பலை. இந்த 8 லட்சம் பணத்தையும் வெறும் 100 ரூபா நோட்டாக மாற்றி நீங்கள் எனக்கு தரணும்னு சொன்னப்ப எல்லாத்தையுமே 100 ரூபா கட்டாக மாற்றி ஒரு கோணி பையில போட்டு அவருடைய காரிலே கொண்டு போய் வீட்டில் விட்டு எங்கள் அம்மா கிட்ட என்னைய நிற்க வச்ச அந்த நிகழ்வை நினைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டார். அவர் மட்டும் இல்லை, ஜாக்வார் தங்கம் வந்து அவங்க பேசும்போது ஸ்டென்ட் மாஸ்டர் பேசும்போது சொன்னார், ஒரு ஜிம்மு திறக்கிறதுக்காக நான் ஒரு பெரிய நடிகரை போய் நான் பேசினேன். அப்போ அந்த நேரத்தில் அவர் தான் இழுத்தடிச்சார். அந்த சூழ்நிலையில் சரி ஓகே கேப்டனை பார்த்து நம்ம பேசுவோம் நிதார்த்தமாக பேசும்போது நீ எப்போன்னு சொல்லு நான் வந்து அதை பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டும் வந்தாச்சு, டேட்டும் குறிச்சாச்சு. அதுக்கிடையில அந்த நம்ம நினச்ச நடிகரும் ஓகே சொல்லிட்டாரு. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வருவீங்களான்னு மறுபடியும் திரும்ப கேட்கும்போது இந்த மாதிரி நடிகர் விஜயும் அங்கே வராரு அப்படின்னு சொன்னோடனே, நடிகர் தம்பி வராப்புல ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி, தம்பி வச்சு நடத்துங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொன்னா. அப்போ அவர் நினைச்சாரா, ஒரு இன்னொரு நடிகரை கூப்பிட்டு நம்ம அந்த விழாவை பண்ணும்போது இவர் அந்த இடத்துக்கு வருவாரா அப்படின்னு நினைச்சப்ப இன்னொரு விஷயம் சொன்னாராம். தம்பி கொஞ்சம் ஃபேமஸாக இருக்காப்புல, அதனால ஃப்ளெக்ஸ் அடிக்கிறாந்தா கட் அவுட் வைக்கிறாந்தா தம்பி தம்பி சம்பந்தப்பட்ட ரசிகர் மன்ற சார்பாக வைக்க சொல்லுங்க, எனக்கு எதுவுமே நீங்கள் என்ன பப்ளிசிட்டி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த மனசு யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணார். அவர் உண்மையிலே ஒரு நல்ல மனிதர். நிறைய லட்சக்கணக்கான மக்களை வாழ வைத்தவர், உணவு பசிக்கு உணவு போட்ட ஒரு அற்புதமான தலைவர். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வாழ்ந்த ஒரு மகானா மாறி இருக்க திரு விஜயகாந்த் அவர்களுக்கு நம்முடைய சேனலின் சார்பாக ஒரு கண்ணீரஞ்சலி பதிவு. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நாம் பிரார்த்திப்போம். இந்த இதுவரைக்கும் நான் எந்த வீடியோ நான் இந்த மாதிரி பதிவு பண்ணதில்லை. அதுதான் ஒரு மனிதனுக்கான ஒரு வெற்றி, வாழ்ந்ததற்கான ஒரு வெற்றி. ரொம்ப அப்செட், எனக்கே ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஒரு நல்ல அரசியல் தலைவனை நாம் இழந்துவிட்டோம். இந்த சமூகத்தில் நாம் செய்யக்கூடிய தவறு நல்ல மனிதர்களை அடையாளம் கண்டு அவர்களை ஆதரிக்க தவறுவதுதான். இருக்கட்டும், நன்றி.